ஹலோ கைஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமூ சமுதாய சமூக சீர்திருத்தவாதிகள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், social reformers of Tamil Nadu. First Ramalinga Swamigal, Ramalinga Adigal அப்படின்னு சொல்லப்படுறவர். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரையும். இவருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vallalar அப்படின்னு சொல்லப்படுறவங்க ராமலிங்க சுவாமிகள் அல்லது ராமலிங்க அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதூர், சிதம்பரத்துக்கு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள மருதூர் அப்படின்ற இடத்துல சிதம்பரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறக்கிறாங்க. அவங்களோட அப்பா இறந்ததுக்கப்புறம் சென்னையில் அவங்களோட அண்ணன் வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிடுறாங்க. யார்? திருவருட்பிரகாச vallalar. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபார்மல் எஜுகேஷன், ஒரு படிப்பு அப்படின்றது, முறையான கல்வி அப்படின்றது இல்லை. ஆனாலும் கெயின் ஸ்காலர்ஷிப், அவங்க ஒரு புலமை அப்படின்றது அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லிவிங் திங்ஸ், உயிர் உள்ள உயிர்களுக்கிடையே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கட்டும், கம்பேஷனாக இருக்கட்டும். ரெஸ்பான்சிபிலிட்டினா ஒரு நம்பிக்கை, ஒரு இரக்கம், ஒரு பிணைப்பு அப்படின்றது ஒரு உயிர்களுக்கிடையே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழில் படிங்க இதை, துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் நாணம் மேகத்தில் முக மூடப்பட்டிருக்கும். ஒரு யார் வந்து துயரத்தில் இருக்காங்களோ அந்த உயிரினத்தை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் வந்து கல் நெஞ்சக்காரர்கள், அவங்களோட ஞானம், அவங்களோட அறிவு வந்து மேகத்தால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறது இவரோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் ஜீவகாருண்யா அப்படின்றது mercy for all, compassion and mercy for all. எல்லா உயிரையும் வந்துட்டு ஒரு உயிராக மதித்து அவங்களுக்கு மேலே இரக்கம் காட்டுறது தான் வந்து ஜீவகாருண்யம். எல்லாரையுமே ஒரு பிளான்ஸாக கூட இருக்கலாம். நெக்ஸ்ட்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்றத ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் தொடங்குறாங்க. அதை பிற்காலத்தில் சமரச சுத்த சன்மார்க்க சங்க சத் சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு ரீநேம் பண்ணுறாங்க. இது இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா society for pure truth in universal selfhood, society for pure truth in universal selfhood. Next ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் தென்னிந்தியாவில் ஒரு ரொம்ப பெரிய பஞ்சமாக இருந்திருக்கு. அதனால நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. இதனால ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் எந்த ஒரு ஜாதி எல்லையும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக வந்து உணவு அப்படின்றது போடுறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் வடலூரில் தர்மசாலை அப்படின்றத நிறுவுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட பாடல்கள் எல்லாமே வந்து திருவருட்பா அப்படின்ற டைட்டிலில் வெளியிட்டிருக்காங்க. சாங்ஸ் ஆஃப் கிரேஸ் அப்படின்னு சொல்லப்படுற திருவருட்பா. இவரோட இது மாதிரி இவர் எல்லா மண் மதத்தையும் வந்து ஒரு ஒரு பிரிவினை இல்லாமல் இப்படி சப்போர்ட் பண்ணுறதுனால சைவர்கள் வந்து ஒரு சுத்த சைவர்கள் வந்து இதை வந்து அப்போஸ் பண்ணாங்க. இவங்களோட திருவருட்பா அப்படின்ற பாடல்களை வந்து மருட்பா அப்படின்னு சொன்னாங்க. சாங் ஆஃப் இக்னோரன்ஸ் அப்படின்னு சொன்னவங்க சைவ ஆர்த்தோடக்ஸி.
அடுத்து இவரோட ஒரு லைனு பாருங்கள். பசியினால் இளைத்து போன மிகவும் சோர்வுற்ற ஏழை மக்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வதை நான் பார்த்தேன். இருந்தும் அவர்களின் பசி போக்கப்படவில்லை. என் இதயம் கடுமையாக வேதனைப்படுகிறது. கடுமையான நோயினால் வேதனைப்படுபவர்களை எனக்கு முன்பாக பார்க்கிறேன். என் இதயம் நடுங்குகிறது. ஏழைகளாகவும் இணையில்லா நன்மதிப்பையும் களைப்படைந்த இதயத்தையும் கொண்டுள்ள அம்மக்களை நான் பார்க்கிறேன். நான் பலவீ பலவீனம் அடைகிறேன். மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்த்து எனக்கு உல உட உடல் வந்து நடுங்குது, நான் பலவீனம் அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க. வடலூரில் சத்திய ஞான வடலூரில் சத்திய ஞான சபை அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வைகுந்த சுவாமிகள். வைகுந்த சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இவர் சவுத் இந்தியா சவுத் இந்தியாவை பொறுத்தவரை சமூக நீதிக்காக பாடுபட்ட ஒரு தொடக்க கால ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வைகுந்த சுவாமிகள். இவர் எங்கே பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் சாஸ்தான் கோயில் விலை, சாமி தோப்புன்னு இப்போ சொல்கிறாங்க, சாஸ்தான் கோயில் விலை கன்னியாகுமரியில் பிறக்கிறாங்க வைகுந்த சுவாமிகள். இவரோட ஒரிஜினல் நேம் முடிசூடும் பெருமாள். முடிசூடும் பெருமாள் அப்படின்றது இந்த பெயருக்கு நிறையா எதிர்ப்பு, உயர்ந்த ஜாதி குறை உயர் உயர் ஜாதி ஹிந்துகளுக்கு இடையே இதனால் ஒரு எதிர்ப்பு அப்படின்றது தோன்றிருக்கு. அதனால அவங்க பேரண்ட்ஸே இதை வந்து முத்துக்குட்டி அப்படின்னு பேரை மாற்றிருக்காங்க. இவருக்கும் வந்து ஸ்டார்டிங்கில் எஜுகேஷன் அப்படின்றது இல்லை. ஆனால் ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் மூலியமாக நிறையா படித்து நாலேஜ் அப்படின்றது கெயின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈக்குவாலிட்டி அப்படின்றத இவர் வந்து சொல்கிறாரு. ஒரு ஒதுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்கான நிறையா போராடிட்டு இருக்காங்க. இது நான் இதை வந்து யார் ஒரு அப்பர் கேஸ்ட்டாக இருக்கட்டும், திருவாங்கூரோட ஒரு அரசராக இருக்கட்டும், அவங்களாம் இதை வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, பிரிட்டிஷோட ரூலை வந்து வெள்ளை பூதங்களின் ரூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ரூல் ஆஃப் திருவாங்கூர் ராஜாவோட ரூலை வந்து பிளாக் டெவில்ஸ், கரும்பூதம் அப்படின்றதை சொல்கிறாங்க. இவர் திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து ஒரு நியூ விஷன் அப்படின்றது கிடச்சிருக்கு வைகுந்த சுவாமிகள். அவரே அவரை வந்து வைகுந்தர் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சமய சடங்குகள் அப்படின்றத வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ரிலீஜியஸ் ஆர்டர் என்னென்னா, இவர் ரிலீஜியஸ் ஆர்டருக்கு எதிராக, சமய சடங்குகளுக்கு எதிராக நிறைய உபதேசங்கள் அப்படின்றது பண்ணுறாங்க. இது மூலியமாக வந்துட்டு லோயர் கேஸ்ட் பீப்புளோட ஆட்டிடியூட் அப்படின்றது சேஞ்ச் ஆகும் அப்படின்றது இவரோட எண்ணம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் சாமி தோப்பு அப்படின்ற இடத்துல ஒரு மெடிடேஷன், ஒரு தியான நிலைக்கு போயிடுறாங்க இவர். அதுக்கப்புறம் கேஸ்ட் டிஃப்ரென்சஸ், சோஷியல் இன்டகிரேஷன், சாதி வேறுபாடுகள், சோஷியல் இன்டகிரேஷன் இருக்கிறத அப்பாலிஷ் பண்ணுறதுக்காக, சாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சாமி தோப்பு அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் ஒரு தியான நிலைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஹெர்மெட், ஒரு துறவியோட ஒரு ஒரு லைஃப்பை தான் அவங்க வாழ்கிறாங்க. அதுக்கு அந்த காலகட்டத்தில் சவுத் திருவாங்கூர் தெற்கு திருவாங்கூர் பகுதியில் வந்து லோ கேஸ்ட் பீப்புளுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்குது. என்ன வந்து வியர் பண்ணணும், எந்த ட்ரெஸ் போடணும், எந்த ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்றது இருக்குது. Prohibit to wear head gear, அந்த தலையில் உள்ள முண்டாசு அப்படின்றது போடக்கூடாது லோயர் கேஸ்ட் பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. டர்பன், ஆனால் இவர் என்ன பண்ணார், டர்பன் தலையில் கட்டிட்டு போய் ப்ரொட்டஸ்ட் அப்படின்றது பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹானருக்காகவும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் சுயமரியாதைக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ப்ரைடுக்காகவும் சுயமரியாதைக்காகவும் நிறைய போராடி இருக்காங்க. இது அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு மத்தியில் ஒரு நம்பிக்கையை வந்து ஊட்டுது. நைன்டீன்த் செஞ்சுரி லைக் அதர்ஸ் இவர் வந்து ஐடல் ஒர்க்ஷிப்ஸை வந்து தடுக்கிறாரு. உருவ வழிபாடு அப்படின்றத எதிர்க்கிறாரு. லோயர் கேஸ்ட் பீப்புள் வந்து காடை சாமியை கும்பிட கோயில் அப்படின்றது அவங்களுக்கு இல்லை. அவங்க சின்ன ஒரு மட்டு மூலியமாகவோ ஒரு பிரிக்ஸ் மூலியமாகவோ ஒரு ஸ்மால் பிரமிட் மாதிரி ஒரு பிரமிட் மாதிரி கட்டி அதை தான் வந்து ஒயிட் வாஷ் பண்ணி அதை வந்து கோயிலாக கும்பிட்றாங்க. இது ரொம்ப இதாக இருக்குது, என்னடா இப்படி மனுஷங்க லோயர் கேஸ்ட் பீப்புளை கூட இதுக்கு கூட விட மாட்றாங்களே அப்படின்னு, ஒடுக்கப்பட்டவர்களை சாமி கும்பிட கூட விட மாட்றாங்களே, அவங்க இப்படி கும்பிட்றாங்களே, இது ஒரு அன்சிவிலைஸ்டு ப்ராக்டிஸாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு, சேவல், கோழி இதை வந்து கொல்றாங்க. எதற்கு? கடவுளுக்கு. இது மாதிரி உள்ள அனிமல் சாக்ரிஃபைஸை இது வந்து இவர் வந்து எதிர்க்கிறார். இவர் இன்டர்டைனிங்னு சொல்லப்படுற சமத்துவ சமாஜம் அப்படின்றத இன்சஸ்ட் பண்ணுறாங்க. அதனால ஜெயிலில் போட்டாங்க. ஆனாலும் அவர் வந்து ஜெயிலில் போட்டால் நான் என்ன மாறிடுவேனா, நான் எப்போதும் போல் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான பாடுபடுவேன் அப்படின்றது தான் அவரோட இது. இவரோட ஃபாலோவர்ஸ் இவரை வந்து ஐயா, ஃபாதர் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாங்க. இவரோட பாதை அப்படின்றது ஐயா வழி, பாத் ஆஃப் ஐயா அப்படின்றது இவரோட கல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சோஷியல் கஸ்டம்ஸ் கே சமுதாய கேடுகள்லேருந்தும் மூட நம்பிக்கையிலேருந்தும் பீப்புளை வந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படின்றது இவரோட ஒரு கோலாக இருந்திருக்கு. வைகுந்த சுவாமிகள் இவரோட ஐடியாஸ் எல்லாம் ஒரு புக்காக ஃபைல் பண்ணி விட்டுருக்காங்க. அகில திரட்டு அப்படின்றது அந்த புக்கு. நெக்ஸ்ட்டு அயோத்திதாசர். அயோத்திதாசரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை. இவர் வந்து ஒரு ரேடிக்கல் தமிழ் ஸ்காலர், தமிழ் அறிஞர், பண்டிதர் அப்படின்ற பட்டம் இருக்குது. ரைட்டர், ஆமாம், சித்த மெடிசன் ப்ராக்டிஸ், சித்த மருத்துவம் பயின்றவர், ஜேர்னலிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. இவர் எங்கே பிறக்கிறார் அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ்? தமிழ், இங்கிலீஷ், சமஸ்கிருதம், பாலி அப்படின்ற லாங்குவேஜஸ் தெரியுது. ஜேர்னலிசத்தை ஒரு டூலாக யூஸ் பண்ணி அப்பர் கேஸ்டோட டாமினேஷனை பற்றி ஊருக்கு சொல்லணும் அப்படின்றதுக்கு ஜேர்னலிசத்தை ஒரு டூலாக யூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்டச்சபிள் கே ஒரு அன்டச்சபிள் அப்படின்றது சமூகத்தில் இருக்குது, அதுக்காக ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும், ஒரு கேஸ்லெஸ் ஐடென்டிட்டி அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடி இருக்காரு. அன்டச்சபிலிட்டி அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக போராடி இருக்காரு. ஒரு எஜுகேஷன் அப்படின்றது ஒருத்தவங்க வளர்கிறதுக்கான ஒரு மேம்பாட்டுக்கான ஒரு டூலாக அவர் கருதுறாரு. அது மட்டும் இல்லாமல் அன்டச்சபிள்ஸ்க்கு நிறையா ஸ்கூல் அப்படின்றத கட்டியிருக்காரு. அத்வைனந்த சபா அப்படின்றது ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்கு உள்ளே என்ட்ரி அப்படி அலோவ் பண்ண மாட்டாங்க, அதுக்காக ஆரம்பித்தது தான் பார்த்திங்கன்னா அத்வைனந்தா சபா.
ஆரம்பித்தவர் அயோத்திதாச பண்டிதர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் இவரும் ஜான் ரத்தினம் அப்படின்றவரும் சேர்ந்து திராவிடர் கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து மேகசின் திராவிட பாண்டியன் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் நிறுவுறாங்க. திராவிட மகாஜன சபா அப்படின்றது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில், திராவிட கழகம் எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபை அப்படின்றது. இதோட ஃபஸ்ட்டு கான்ஃபரன்ஸ் அப்படின்றது நீல்கிரிஸில் நடக்குது. ஒரு வீக்லி ஜேர்னல் அப்படின்றத வெளியிடுறாங்க, ஒரு பைசா தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து இவர் இறக்குற வரையும் அது வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கு. ஹிந்துவோட தர்மத்தை வந்து இவர் வந்து இவருக்கு அந்தளவுக்கு ஒத்து வரலை. ஏன்னா கேஸ்ட் அப்படின்றத வந்து ப்ரொபகேட் பண்ணது ஹிந்து தர்மம், அது வந்து இவருக்கு பிடிக்கல. இவரால் தியோசபிக்கல் சொசைட்டியோட ஒரு ஃபவுண்டிங் லீடராக இருந்த ஹெச்எஸ் ஆல்காட் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு ஸ்ரீலங்காவுக்கு போகிறாரு அயோத்திதாச பண்டிதர். அங்கே பிரிட்டிஷ் சாரி புத்திசத்துக்கு கன்வெர்ட் ஆகுறார், பௌத்த மதத்துக்கு இணைகிறார் அயோத்திதாச பண்டிதர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில். அதே வருஷம் சாக்கிய புத்திஸ்ட் சொசைட்டி, சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்றத மெட்ராஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ரேஷ்னல் ரிலீஜியஸ் ஃபிலாசபி அப்படின்றது கிடைக்கிது. எப்படி? ரிலீஜியன் மூலியமாக. எந்த ரிலீஜியன்? புத்திஸ்ட் மூலியமாக. அந்த புத்திசம் அப்படின்ற ரிலீஜியன் மூலியமாக ரேஷ்னல் ரிலீஜியஸ் ஃபிலாசபி அப்படின்றது கிடைக்கிது அயோத்திதாச பண்டிதருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்டச்சபிள்ஸ் அப்படின்றவங்க புத்திசத்துலேருந்து பிராமன்ஸ்னால அன்டச்சபிள்ஸ் தாழ்த்தப்பட்டவங்க ஒதுக்கப்பட்டவங்க அப்படின்றவங்க பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிராமின்ஸே வந்து சொல்கிறாங்க. தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்றவங்க புத்திஸ்ட்லேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ்ட்லேருந்து நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம புத்திஸ்ட்குள்ளே போகணும், பௌத்த மதத்தை அடைய வேண்டும் அப்படின்றது இவரோட கருத்து. அன்டச்சபிள்ஸ் அந்த தாழ்த்தப்பட்டவங்க ஒதுக்கப்பட்டவங்களை வந்து சாதி பேதமற்ற திராவிடர், கேஸ்லெஸ் திராவிடியன்ஸ் அப்படின்னு சொல்லுங்க, சாதி மே பேதமற்ற திராவிடியன், இதையே சென்சஸ்லையும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அயோத்திதாச பண்டிதர்.